பக்தியாக இருந்தால் நம்ம தன்மை ஒரு வணங்குற ஒரு நிலையில் இருந்தால் நம்ம தன்மை எப்பவுமே இனிப்பாக இருக்குது.
ம்.
எப்போ இது இனிப்பாக இருக்குதோ உடல் நல்லா செயல்படுது, மனம் நல்லா செயல்படுது. இப்போ சயின்டிஃபிக் ப்ரூஃப் இருக்குது, மெடிக்கல் ப்ரூஃப்.
ஆமா. ம்.
நீங்கள் இனிப்பாக இருந்தீங்கன்னா ஒரு 24 மணி நேரம் ஒரு கொஞ்சம் கூட உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ரொம்ப இனிப்பாக இருந்தீங்கன்னா உங்கள் புத்தி 100% இம்ப்ரூவ் ஆகுதுன்னு சொல்லுவாங்க.
அடேயப்பா!
அந்த ஒரு நாள் அப்படி வச்சுக்க முடியலையே.
ம். ம்.
நமக்கு என்ன சக்தி இருக்குதுன்னா நம்ம கையில் இருக்கிறது நம்ம கையில் எடுத்துக்க முடியும், நம்ம கையில் இல்லாதது கூட நம்ம நோக்கி வர மாதிரி நாம் பண்ணிக்க முடியும். இதுக்கு ஆன்மீகம்னு சொல்கிறது.
ம்.
ஆன்மீகம்னு என்னன்னா நம்ம கையில் இருக்கிறதெல்லாம் முழுமையாக நம்ம கையில் எடுத்தோம்.
ம்.
நம்ம ஆரோக்கியம், நம்ம ஆனந்தம், நம்ம பொருளாதாரத்தன்மை, நம்ம வெற்றி எல்லாம் நம்ம கையில் எடுத்தோம். ஆனால் நமக்கு தெரியுது நம்ம கையில் இல்லாதது கோட்டி மடங்கு அதிகமாக இருக்குது.
ம்.
அது நம்ம நோக்கி வரணும்னா நாம் வணங்கிக்கிறோம். இது ஆன்மீகம்.